தமிழ்நாட்டை ஆளப்போகிற தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவருடைய திரைப்படம் என்பது தமிழ்நாட்டில் என்று வெளியிடப்படும் என்று ஆவலோடு மக்கள் காத்து கொண்டிருக்கிற நேரத்தில் இதுபோன்ற தடைகள் ஏற்படுமானால் அதை ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கு வலு சேர்க்காது. ஆகவே அப்படிப்பட்ட சூழல் எங்கே ஏற்பட்டாலும் அது வேதனைக்குரிய ஒன்றாக இருக்கும். மக்கள் அதை உண்மையிலேயே வளர்ந்து வருகிற, வெற்றி பெறுகிற, நாளை முதலமைச்சராக ஆகப்போகிற அவருடைய திரைப்படத்தை தடுப்பது என்பது சரியாக இருக்காது. அப்படி யாராவது எண்ணினால் அது அவர்களுக்கு பாதகமாக முடியும்.
தணிக்கை சான்றிதழ் கொடுக்காம இருக்கிறது, இழுபறி பண்றது வந்து யாரு? மத்திய அரசா மாநில அரசா?
அது உங்க உங்களுக்கு இல்லை இல்லை அது உங்களுக்கே தெரியும் யார் செய்கிறார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளலாம்.
வழக்கு வழக்கு ஏதாவது இப்போ தவெக சார்பில் இல்லாட்டி Vijay சார்பில் வந்து வழக்குகள் ஏதாவது போடுறதுக்கு திட்டம் இருக்கு?
அது போன்ற என்னுடைய கவனத்துக்கு வரவில்லை, அது போன்ற நிலை இல்லை.
ஈரோட்டில் நடந்த கூட்டத்தில் வந்து பிஜேபி கூட்டத்தில் வந்து பெரியாரை நீக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அதிமுக அமைச்சர்களை வச்சுட்டு பேசியிருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க? ஈரோட்டில் நடந்தது பெரியாரை பத்தி பெரியாரை நீக்குவோம்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஆனா அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் யாரும் ரியாக்ட் பண்ணல.
எங்கே யார் பேசுனாங்க?
ஈரோட்ல ஜி கே நாகராஜ் பேசியிருக்காரு.
பாஜகனுடைய விவசாய அணி மாநில தலைவர்.
பொதுவாக ஒவ்வொருவரும் ஒரு கருத்துக்களை சொல்கிறார்கள். உங்களுடைய கொள்கை தலைவர்கள் அவர் ஒருவராக இருக்கிறார். ஆறு தலைவர் நாங்கள் இருக்கிறார் என்று சொன்னால் கொள்கை தலைவராக அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இவர்கள் கருத்துக்களை பற்றி நாம் இப்போது விமர்சனம் செய்வதற்கு இல்லை. காலம் வரும், அவர்களுக்கு மக்களே பதில் சொல்வார்.
இப்ப தை பிறந்தால்
அமித்ஷா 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 வந்து என்டிஏ ஆட்சி தான் தமிழ்நாட்டுல அமையும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா எடப்பாடி வந்துட்டு என்ன சொல்றாருன்னா அதிமுக ஆட்சி தான் அமையும்ன்றாரு. தனிப்பெரும் பெருமாள் ஆட்சி அமைப்புன்றாரு. அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும்.
ஒவ்வொருடைய கருத்தும் ஒவ்வொன்றாக இருக்கிறது. அதற்கு அவர்களிடத்தில் தான் கூட்டணியில தான் கேட்க வேண்டுமே கேள்வியை தவிர என்னிடத்திலே கேட்பது சரியாக இருக்காது.
ஆனா தமிழக அரசு இன்னைக்கு இந்த லேப்டாப் எல்லாம் இன்னைக்கு ஃபுல்லா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழகம் முழுவதும் முதலமைச்சர் திறந்து வச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த மூன்றாயிரம் ரூபாய் ரேஷன் கார்டு கொடுத்துருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
ஐந்தாண்டிற்கு முன்னாலே வழங்கியிருக்க வேண்டும். ஐந்தாண்டுக்கு முன்னாலே படித்து முடித்த மாணவருடைய நிலை என்ன என்பதை கல்வியாளர் அத்தனை பேரும் தெரிந்து கொள்வார்கள். இப்போது கொடுப்பதை காட்டிலும் என்றைக்கு அவர் கையிலே ஒப்படைக்க வேண்டும், அந்த ஒப்படைக்கப்பட வேண்டும். குழந்தை வளர்கிற போது பால் ஊட்ட வேண்டுமே தவிர வளர்ந்து முடிந்ததற்கு பிறகு பால் ஊட்ட தேவையில்லை.